யாரா இந்த பையன்? நான் தான் இந்த பையன். யாரா இந்த பையன்? நான் தான் இந்த பையன். டிக்டாக்கும் செய்ய விட மாட்டான். ஹலோ தம்பி, எப்படிடா பயக்கிறாய்?
அண்ணே ஓமண்ணே ஓமண்ணே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
தெரியலையா பார்க்க எப்படி இருக்கிறோமண்டு?
உங்களுக்கு என்னன்னு
சினோ ஃபுல்லாக சினோடாப்பா. ஆ டிசம்பர் ரெண்டாலே தெரியும் தானே, ஃபுல்லாக சினோவா தான்.
ராஜ வாழ்க்கை வாழ்றீங்க. ம்
நீங்கள் போய் பார்த்துக்கிறீங்களா சினோவை? பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது என்னது? மழை, அதை விட்டால் வெயில், இப்போ புதுசாக புயல், அதை தவிர ஒரு சாபமும் தெரியாது.
ம் ம் புரியல. ஓமண்ணே
சினோக்கு ஸ்பெல்லிங் பண்ணுவா அப்போ.
அண்ணே, நாங்கள் படிச்ச நாங்கண்ணே SNOW.
இதான் நீங்கள் படித்து கிழிச்சாது. ஆ இதான் படித்து கிழிச்சாது. CNO சினோ, CNO தான் சினோ.
அண்ணே, SNOW அண்ணே.
தம்பிடே, இதானடாப்பா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. நீங்கள் முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணமே இதான்டா. இந்த நாடு இருக்குல்ல, இந்த சிலோன் முன்னேறாம இருக்கிறதுக்கு இதான் காரணம். நாங்கள் சொல்கிறத கேளுங்களா. 4 இடத்துக்கு போனாங்க, 4 பேரை பார்த்துனாங்க, நாங்கள் சொல்கிறத கேளுங்கடா. CNO தான்டா சினோ. நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் பார்த்துனான்டா. இப்போ கூட சினோவை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ நான் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
ம் சரி, நீங்கள் சொன்ன சரிதான். ஓமண்ணே.
ஆ அப்படி சொல்கிறத கேளுங்க.
ம்
அதை விட சும்மா விதண்டா வாக்கா கேட்காங்கடாப்பா. ஆ
அண்ணே, இங்கே ஒரே டிக்டாக் வீடியோக்களாக போட்டு கொண்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வேலை வெட்டிக்கு போகிற இல்லையாண்ணே?
வேலை வீட்டுக்கு மனுஷன் போவானா தம்பி?
அண்ணே நாங்கள் போகிறோம் தானே.
நீ போவாய், நீ போவாய், நீ மனுஷனா நீ? நாங்கள் போகிறடாப்பா. நான் எப்போ நான் இந்த கனடியன் ஏர்போர்ட்டில் இறங்கி இந்த இமிக்ரேஷனில் இந்த பாஸ்போர்ட்டில் ஃப்ராங்க் குத்தி எப்போ வெளியே அனுப்பினானோ, கனேடியன் அரசாங்கம் வந்து அப்படியே பிடிச்சி அப்படியே பச்சை குழந்தைய தூக்குற மாதிரி இப்படி தூக்கி கொண்டு திரியிறாங்கடாப்பா போகிற வாரிடம் இல்லை.
ஆ ஆ சரி.
சேயா இங்கே இருக்கிறதுக்குடா சாப்பாடு, தண்ணி, பத்தாக்குறைக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக செய்து வச்சு தாங்குறாங்க, தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கடாப்பா போகிற வாரடமா தெரியுமா?
ஆ ஆ ஆ சரி
நீங்களாப்பா ஐயோ, நான் வேலை வெட்டிக்கு போனதா வரலாறே இல்லையே.
அண்ணே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கண்ணே. இங்கே எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்கண்ணே, வெளிநாடு போனாலும் முடிய போகிறோம் 2 மணி வரைக்கும் வேலை செய்யணுமாம், அப்புறம் 4 மணிக்கு நிறுத்தி நம்பி 8 மணி வேலைக்கு பஸ்ஸை பிடிச்சி போகணுமாம், கஷ்டப்படணுமா, அப்படியா இப்படியாமலாம் சொல்கிறாங்க. நீங்கள் என்னன்னா இப்படி சொல்கிறீங்கண்ணே.
ஏ தம்பி, நான் சொல்கிறத கேளு.
ஆ
இவங்க இல்லாமல் பொறாமையில் சொல்கிறது. நீயும் அங்கே வந்து நீயும் அவங்கள விட நல்லா வந்துருவியோ, அவங்கள விட இன்னும் சும்மா இருந்து இன்னும் நல்லா வந்துருவியோன்னு அவங்களுக்கு பயம்.
ஓமண்ணே ஓ
உலங்க அந்த பொறாமை.
சரி.
நான் அப்படியான இல்லை, தெரியும் தானே? நான் எப்படி நான் தெரியும் தானே தம்பி? நான் வந்து எங்களோட பொடியல் வந்து நல்லா வரணும், அதான் என் நோக்கம்.
ஓமண்ணே ஓமண்ணே ஓமண்ணே.
மற்றாக்கள் மாதிரி இல்லை, எங்களோட பொடியல் நல்லா வரணும்னா என் நோக்கம். சரி, நான் என்னட்ட வந்துடாப்பா, நான் மற்றாக்களுக்கு நான் செய்ய மாட்டேன்.
ம் ஆ
சரிதானே? நீ தெரிஞ்ச பொடியன்னாலும் சொல்கிறேன்.
ம் ஆ
எனக்கு ஒரு ரூட் ஒன்று தெரியும், சிம்பிள் ரூட், நல்ல ரூட், ஒருத்தர்ட்டையுமே இல்லை. சரி, அந்த ரூட் ரஷ்யாவுக்குள்ளால போய் பேல்ரூஸ் இறங்கி போலண்ட் வந்து ஃப்ரான்ஸ் வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து கனடாவுக்கு வர மாதிரி ரெண்டு ரூட் இருக்குது.
ஆ
சரிதானே?
அண்ணே எனக்கு தெரிஞ்ச ரூட் எல்லாம் இந்த வல்லைக்குள்ளால பருத்துற போகிற ரூட் தானே.
என்ன அண்ணே? அதானடாப்பா நீங்களாப்பா இந்த கிணத்து தவளை மாதிரி கிணத்து கிடந்து பேக் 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 அப்படி கத்தி கொண்டு இருங்க. வெளியே வாங்கடா, வந்து பாருங்கடா, அப்பா நான் தெரியும் உலகம் எவ்வளோ பறந்து விரிஞ்சு போய் கிடக்கண்டு. ஆ சொல்கிற கேடா தம்பி, நீ வந்து உன்னை நான் பாப்புள்ள மாதிரி கொண்டு வந்து இறக்குவன்.
ம்
எங்கே? கனடாவில் இறக்குவன்.
ஆ
நீ வந்து விஜய் 69 அடுத்த படம் இருக்குல்ல, அடுத்த தளபதியில பாட்டுக்கு நீ இங்கே இருந்து டிக்டாக் செய்வாய்.
ஓமண்ணே
கரண்டி, நான் கரண்டி கரண்டி பண்ணுறேன்றேன்.
உண்மையாமண்ணே. சரி
புற உண்மையாவான்னு கேட்குறாய். உனக்கு நான் இறக்குறேன், அதுக்குரிய வழி பார்க்குறேன்.
அண்ணே, வீசானே என்ன யார்கிட்ட எடுக்கிறது?
கணக்கு வீசாவா?
ஓ
டே வீசா நாங்கள் முன்ன பின்ன வீசா பார்த்ததே இல்லை தெரியுமா?
என்னன்னு சொல்றீங்க?
வீசாலாம் மனுஷர் எடுப்பாடா தம்பி? ஆ தம்பி சும்மா நான் உனக்கு இதெல்லாம் செய்தாரனே, இன்னும் ஒரு பிரச்சனையும் கொண்டு வந்து ஒன்றும் பாப்புள்ள மாதிரி கொண்டு வந்து இறக்கும் தானே.
ஆ எவ்வளோ எவ்வளோ என்ன மாதிரி எவ்வளோ?
ஒரு ரூபா அம்பசம், ஒரு ரூபா அம்பசம் நீ ரெடி பண்ணு.
ஒரு ரூபா மாதம் உண்டானே
1.5 கோடிடாப்பா, கொஞ்சம் காசு தான். மற்றவங்களாம் 2 2.5லாம் எடுக்கிறான் தெரியும் தானே. 1.5 கோடியில் உன்னை கொண்டு வந்து பாப்புள்ள மாதிரி இறக்குவோம் கனடாவில். ரெடி பண்ணிட்டு சொல்லு.
அண்ணே. 1.5 கோடினாலும் இங்கே நான் வேலையை விட்டுட்டேனே இவ்வளோ.
என்ன வேலை? என்ன வேலை?
இந்த இதுதான் டிபார்ட்மெண்ட்டில் government job.
Government job.
ஆ
Government job பண்ணால் அந்த ஒரு வீடு ஒன்றை கட்டிட்டு அதுக்கு ஹவுசிங் லோன் எடுத்துட்டு சாகிற வரைக்கும் அந்த லோனை கட்டி கொண்டு இருக்கிறான் அந்த வேலை, அதானே வேலை அப்படின்னு சொல்லாலும் அப்படித்தான் சொல்கிற கேளு தம்பி.
அப்படின்னு சொல்லலாமோ? ம்
இன்னும் நான் முன்னேற்றத்துக்கான வழியை நான் பார்க்குறேன் தானே.
ஆ
இங்கே வந்து நீ சும்மா இருந்து கொண்டு மிச்சம் முடிச்சு வீட்டையும் அனுப்பி நீ வாழலாம், ராஜ வாழ்க்கை வாழலாம்.
ம்
இங்கே வாரது மட்டும்தான்டாப்பா கஷ்டம், மிச்சமெல்லாம் ஈஸி சிம்பிள்.
சரி.
மிச்சமெல்லாம் ஈஸி. வந்து இறங்குற மட்டும்தான் பிரச்சனை. மிச்செல்லாம் உன்னை சிம்பிளாக பார்க்கலாம். நீ என்னோட சேர்ந்து டிக்டாக் செய்யலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் டிக்டாக் தானே. அது 1.5 கோடிக்கு அது விளப்பார் பார்த்துன்னா சொல்லு மாதிரி ஒருத்தன் சொல்லாதயா.
ஒருத்தன் சொல்ல ஒருத்தன் சொல்ல மாட்டேன், ஒருத்தன் சொல்ல மாட்டேனே.
என்ன தெரியும், வயிற்றுச்சல் பிடிச்சவங்க ஏரியாவில் இருக்கிறோம், நாசமாக போனவங்க தெரியும் தானே.
அதான் அதான்
அப்புறம் வயிற்றுச்சல் பிடிச்சி அப்புறம் அங்கங்கே சொல்லி குழப்பி விட்ருவாங்க.
குழப்பி விட்றான்.
ஒருத்தரும் சொல்லாமல் முடிச்சுட்டு எனக்கு சொல்லு. ஒன்றரை
நான் என்ன உங்கள் மானிப்பாயில் எங்கட வீடு ஒன்று கிடக்கணே, பழைய காலத்து வீடு, டச்சுக்காரர் கட்டின வீடு ஒன்று கிடக்கணே.
ஆ சரி சரி சரி, அந்த ரெண்டாவதுங்க.
ஒரு 2 ரூபா. ஓ அதான் அதான் 2 ரூபா முடியுமாண்ணே?
Right
எப்படியும் அது 1 ரூபா 50 உங்களுக்கு, 50 எனக்கு.
right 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 okay சரி.
அங்கே ஒரு டிக்டாக்கு டேட்டா போட தானே வேணும்.
அதுவும் கவர்மெண்ட் போட்டு தருமாடாப்பா. கனடியன் கவர்மெண்ட் டேட்டா போட்டு டிக்டாக் ஒரு பேக்கேஜ் ஒன்று இருக்கா போட்டு தருவாங்க.
ஆ
அது யோசிக்கா, நீங்கள் வந்தால் மட்டும் காணும் மிச்சத்தை பார்க்கலாம்.
ஆ
சரிதானே? நீ மிச்சத்தை கட் பண்ணிட்டு போய் வீடு கழுவுல பார்.
ஓகே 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 வாரன் வாரன் வாரன். ஓகே பாயா.
சரி சரி, பாய் பாய் பாய். அதே குளிர் அம்மா நடுங்குது. அதே இவனால சீன் போடுறதுக்கு பனிக்கிறெல்லாம் சாக பண்ணி கிடக்கு. எங்கேயா நெருப்பு? அங்கே இருக்கு. ஃபோன் எடுத்தா வைக்கவே மாட்டான், பிரண்டு போனேன். அப்பா உறைஞ்சி செத்திருப்பனே.
கள்ள கோபுரத்தில் போனவன இவனை காணையிலே
அண்ணே எங்கட வீடு தான் உங்களோட வீடு நினச்சி பாருங்க.
வாரா வாரா.
வா அப்பா எங்களை வா.
மானே என்ன மானே இழுத்தெல்லாம் அறிகிறேன்?
ஜன்னல் நிலையில்லாமனே பாலை.
ஆ
ம்
பாறை இல்லை மானே, தேக்கு.
தேக்கா
ஓ
தேக்கா?
தேக்கு உங்களுக்கு ஓகே தானே?
Okay okay.
ஓகேவா?
சிவரெல்லாம் தொட்டு பாருங்கண்ணே, குளிருமா, சீமெந்தி இல்லை, எல்லாம் செங்கல்.
சியா ஆ
ஓ சொங்களோ வச்சுக்காரா?
டச்சுக்காரன் கட்டின வீடு.
நல்லா தான் இருக்கு.
4 அறை, 2 கிச்சன், 2 ஹோல், ஒரு கிணறு இருக்கு, 5 அடியில் தண்ணி வேறு.
சியா
5 அடியில் தண்ணி வருது உங்களுக்கு.
சும்மா வச்சு விடுறானே அண்ணே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
2 ரூபாய்க்கு அமைச்சு தாங்க, கணக்கு வேணாமா? 2 ரூபா.
ஏ என்ன 2 ரூபா?
கண்டிப்பா.
எந்த வீட்டை நீ விற்க பார்க்குற? நான் உயிரோடு இருக்கிறேன், அது 2 ரூபாய்க்கு விற்க பார்க்குறிய வீட்டை?
என்ன ஐயாக்கு தெரியாத விஷயம்?
ஐயாக்கு எல்லாம் தெரியும் அண்ணே, நீ குழம்பாத.
ஆ
நீ அண்ணே 2 ரூபாய்க்காம மிச்சம் உனக்கு.
டே நீ வழியோ வழியோ நீ டே 2 லட்சம் ரூபா பொறுமையா உடனே 2 ரூபாய்க்கு விற்க பார்க்குறியா?
ஓகே.
அப்பா விசற்கதை கயக்காத. சரி, அவனை கஷ்டப்பட்டு அமைச்சு கூட்டின்னு வரேன் 2 கோடிக்கு. நீ 2 லட்சம் காய்ச்சிக்கிட்டு இருக்காய். என்னமே 80 மணி இல்லைன்னு.
என்ன 2 கோடியோ?
ம்
நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கட்டின வீடு, அதை நீ பாய்.
யார் நீ? நீ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இதை வந்து நீ ஊர்ல இருக்கிறவனுக்கு இந்த அவியலை எனக்கு அவிக்காத சரியா?
ஓ
நீ வெள்ளைக்காரனுக்கு டிமிக்கி விட்டு அவன்கிட்ட அமைச்ச வீடு இதுன்னு எனக்கு தெரியும்.
மகனே, அதெல்லாம் இப்போ கதைக்காத, அதை விடு, அதெல்லாம் நீயும் இருக்கிறாய்.
ம் ம் ஓ ஓ
சரி, 2 கோடி ரூபாய்க்கு வித்துட்டு நான் எங்கே போகிறேன்? ரெண்டு ரோட்ல நிற்கிறது.
நீ இந்த பழைய வீட்லயே கிடந்து சாக போறியா, இல்லாட்டி டெம்பிள் ரோட்ல வீடு வேண்டி வெள்ளத்துக்கு கிடந்து Fun பண்ண போறியா?
ஓ Temple road Nallur மணிச்சத்தம்லாம் கேட்குமா?
Temple road கேட்கும், எல்லாம் கேட்கும். ம் அங்கேயே போ.
அங்கே போ. ஓ உறுதி இப்போ சைன் பண்ணி தரேன், கொண்டு போ.
அப்போ வீடு உறுதியை தான் விற்போம். கொண்ட உறுதியை.
அது இருக்கட்டும்.
ஆ
2 கோடி என்னத்துக்கு மாமா?
வெளிநாடு போதான் கனடா.
உன்னையெல்லாம் வாரு கனடா அனுப்புறாங்க இங்கே.
அது நான் சொல்ல மாட்டேன். அவன் எனக்கு சொன்னவன் ஒருத்தருக்கும் சொல்லக்கூடாது, நான் சொல்லவே மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்
அவன் எனக்கு உண்மையா இருக்கிறான், நான் அவனுக்கு உண்மையா இருக்கிறேன்.
மகனே, அப்பா தானே 2 கோடி நான் தாரேன் சொல்லு.
நீ அப்பா அதான் நான் உன்னை நம்ப மாட்டேன். எனக்கு உன்னை பற்றி நீ என்னட்ட கேட்டுட்டு டக்குன்னு போய் அதில் கோஆப்ரேஷனில் போய் கள்ள குடிச்சிட்டு எல்லாருக்கும் சொல்லுவாய். அவனால் ஊர் முழுக்க சொல்லி எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவானுங்க. கனடா மண்ணில் இந்த கால் வச்சா பிறகுதான் 6 ஏஜென்ட்னு சொல்லுவேன்.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும்.
அது வரைக்கும் சொல்ல மாட்டேன். ம் எல்லாம் கேட்கும்.
அந்த நல்லூர் மணிச்சத்தம்
வெள்ளத்துக்கு Fun பண்ணலாம், உறுதியை கொண்டு வா.
இல்லை. ரைட், ஓகே. நம்மளை விட பழைய வீடு தான் விற்று விடுவோம்.
அப்படி என்னடாப்பா குளிருதுடாப்பா.
குளிர் இப்படி குளிரு.
4-5 ரூட் இருக்குன்னு சொன்னா நேராக கொண்டு கனடா இறக்கிட்டானா?
கனடாவா இது?
இதான் கனடா குளிருது வேற.
ஓ குளிர் தானே, கனடா தான். ஏதோ சத்தம் கேட்குது.
என்னடா ஈக்கிள் வேணாம் குடிக்கிறாங்க.
ஈக்கிள் வானமா? ஏ ஈக்கிள் வானம் இல்லை, ரவுண்ட்ஸ். அங்கே பார்.
ஆட்டோ இவ்வளோ பாடுற புறவனை அடிப்போம்.
அம்மா, இது எந்த இடத்துக்குள்ள வந்திருக்கோம்?
புறவனுக்கு ஃபோன் அடிப்போம். ஆட்டோ ஃபோனே வேலை செய்து இல்லையடா.
வேலை செய்யாதான் இங்கே ஐஜிஐ கேம் மாதிரி இருக்குது.
ஆறா ஓடி தெரியா மறைனே மறைனே.
ஏன் இந்த வரான் குடி.
ஸ்டாப் அண்ணே, ஸ்டாப் ப்ளீஸ்.
ஏன்டா அவன்கிட்ட ஃபோனை எடுக்கிற?
பாருங்க இருக்க ஃபோனை. ரைட் போயிட்டு வாங்க, உங்களை வரட்டும் போங்க.
என்ன குளிரடாப்பா, ஃபோன் அடிக்குது, யாரா இருக்கும்? ஹலோ,
ஹலோ அண்ணே, டிக்டாக் அண்ணே. அண்ணே எங்கே கொண்டு இறக்கி விட்டுருக்கீங்க? இங்கே இல்லை ஐக்கிய கேமில் வாரவங்க மாதிரி ஓடி திரியுறானுங்க அண்ணே.
ஆ
எங்கே நிற்கிறோம் அண்ணே?
ஆ நீங்கள் வந்து ஒருக்கா அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கா அந்த லொக்கேஷனுக்கு அனுப்புங்க பாப்போம்.
இந்தா பாருங்க, இந்தா பாருண்ணே, போடுற லொக்கேஷன் பாருண்ணே இருக்கா.
ஆ இது வந்துடாப்பா USSR
என்னண்ணே அப்படி நானே
ரஷ்யாடாப்பா.
அண்ணே இப்போ இங்கே ஒன்று இறக்கி விட்டுருக்காங்கண்ணே.
என்னமாடாப்பா ஒரு 3 படி இருக்குது, சத்தம் போடாமல் நீங்கள் இல்லைங்க, இன்னொரு 3 படி தாண்டினா விஷயம் முடியும்.
ஆ
ஆவா
மூன்று படி இது என்னண்ணே இப்போ கடக்கிறது?
ஆ செருப்பு போட்டு கிடக்குற படி விடக்கூடாது தம்பி. நீங்கள் இதெல்லாம் இப்படி தான் நாங்களும் இங்கே வந்தனாங்க, சும்மா வரையில தானே. பகோடா தின்னணும்னு சொன்னால் கொஞ்சம் பல்லுகள் 2-3 விளக்கத்தான் வேணும்.
நீங்கள் வந்து கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தருவாங்க. கண்ணை மூடிக்கொண்டு சைனை வைங்க. எங்கெங்கெல்லாம் காட்டுறானோ அங்கெங்கெல்லாம் சைனை வைங்க. மிச்சத்தை அண்ணன் பார்க்குறேன்.
சரி அண்ணே, இல்லை இங்கே இல்லை சுடுறாங்க அண்ணே, இங்கே என்னண்ணே நீ?
யார் ராகவன்?
அப்படித்தான்டாப்பா, அப்படித்தான் உலகம் என்று சொன்னால் போர்கள் நடக்கும். உலகத்தை தாண்டி வாரேன்னா அப்படி இப்படித்தான் இருக்கும். சரிதானே? அதனால் அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்துட்டு அடிங்க.
சரி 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 அண்ணே, அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சைன் பண்ணி கொடுத்தானே விட்டுருவாங்க தானே.
Hello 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 hello.
அண்ணே அண்ணே அட இவன் கதைக்கிறான் இல்லையடா.
என்ன
அப்போ வாடி போகும்போது தருவாங்களாம், போகும்போதுல சைனை வச்சாலாம் விட்டுருவாங்கன்றான்டா.
என்னவா சைன் வைக்கட்டுமா?
போமோ மூமு வாடா வாடா அங்கால போவோம், வாடா போவோம்.
என்னடா சொல்ற? ஏமாந்துட்டமா?
ஓமா அந்த மாதிரி தான்டாப்பா இருக்குது, வாடா பாப்போம்மா.
மகன் போய் மாசக்கணக்காக இன்னும் ஃபோன் பண்ணுறான்ல, நாமளே அடிப்போம். அப்படிங்கும்போது என்ன தூக்குறான் இல்லை.
அப்பா அடிக்கிறான் இன்னத்துக்கோ தெரியும். ஹலோ.
ஆ மகனே, அப்பா வீடு பார்த்துட்டேன்.
ஓ ஆ
நல்லூர் மணிச்சத்தம் சும்மா மணியாக கேட்குது.
ஆ
நீ அந்த டெண்டரை சி அனுப்பினியண்டா எல்லாம் முடிச்சு விடலாம். குறைய விலைக்கு தான் மாற்றிருக்கிறேன்.
ம் உனக்கு அங்கே மணிச்சத்தம் மணியாக கேட்குது, எனக்கு இங்கே வெடிச்சத்தம் மட்டும்தானப்பா கேட்குது.
மகனே பகுடி விடக்கூடாது, வீடு வாங்கணும், மறந்துடாத, காசை அனுப்பிவிடு.
அப்பா நான் ஏற்கனவே இங்கே விசரில் நிற்கிறேன், பிரச்சனைக்குள்ளே நிற்கிறேன், தயவு செஞ்சு ஃபோனை போய் விசரேத்தாம.
டேய் விசரில் நிற்கிறியா?
ஓ
இங்கே நான் நடு ரோட்டில் நிற்கிறேன்டா, தெரியும் தானே. விசர் ஏத்தினியண்டா வந்து அடிச்சே கொள்வன், தேடி வருவன், வரமாட்டேன்னு நினைக்காத.
ம் ம் வா, நீ அதை முதல்ல செய், நீ தயவு செஞ்சு அதை முதல்ல செய், தேடி வா, தயவு செஞ்சு இங்கே வா, நீ வந்தால் தான் சரியாக இருக்கும், வா.
நான் பெறவா வச்சிட்டான்.
இந்த நாசமாக போன ஏஜென்ட்டுக்கு அடிப்போம். ஹலோ டிக்டாக் அண்ணே.
ஓ தம்பி, நீங்கள் யார்?
ஆரா அண்ணன் இங்கே எங்கே கொண்டு இந்த வழியில விட்டுட்டு நிற்கிறீங்கண்ணே, கொண்டு அங்கால விடண்ணே கனடாவில்.
வழியில் விட்டு நிற்கிறேண்ணா. தம்பி என்ன நீங்கள் குழந்தை பிள்ளை மாதிரி கேட்குறீங்க? வழியில் விட்டால் பார்த்து கேட்டுக்கிட்டு போங்களேன்.
வழியை பார்த்து போகிறது அண்ணன் என்ன, நான் இதுக்குள்ளேயே நிற்கிறேன் வழியை பார்த்து போகிறதுக்கு அண்ணே.
தம்பி உங்களோட தொடர்ச்சியாக நான் வரையில, அது விளங்குதானே? உங்களை எவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டதே பெரிய விஷயம். கொடுத்த காசுக்கு முடிஞ்சுது, அவ்வளோமே முடிஞ்சுது. நாங்கள் உங்களுக்கு நடுவு எடுத்து காய்ச்சி கொண்டு இருக்கீங்களா?
அண்ணே அண்ணே காசையாவது திரும்ப தானே, தயவு செஞ்சு நான் போகிற நாட்டுக்கே போகிறேன்னு தானே.
காது வெட்டிக்கும். காசு தரவா? எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுக்கிறேன்னு நீ பனிக்கு வரதான் ஆசைப்பட்ட. நீ ஸ்னோ சொன்னில்ல, SNOWன்னு சொன்னில்ல, அப்படியா பார். அப்புறம் சும்மா தேவையில்லாக கூடாது. சரிதானே? வச்சுட்டு வழியில் பாருங்க.
அண்ணே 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 ஹலோ ஹலோ அண்ணே அண்ணே வச்சுட்டான்.
சிக்னல் இல்லைடாப்பா, வைடா.
பார்த்தீங்களாடா எப்படி வந்து சிக்கியிருக்கிறேன் பார்த்தீங்களா? வெளிநாடு போகணும்னா லீகலாக போங்கடா, ஏன்டா இப்படி கல்லேஜ் மேட்ட காசை கொடுத்து ஏமாறுறீங்க?
டேய் டேய், என்னையும் வெளிநாட்டு ஆசை காட்டி வந்து சிக்க வச்சுட்டு இப்போ பூமர் மாதிரி அட்வைஸ் பண்றியா?
சொன்னா கேளுங்கடா.
ஒரு ஒரு.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?